சினிமாவில் இன்னப்படி எல்லாம் மனுஷன் வந்து பார்க்க போட முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் செவன் கண்டஸ்டண்ட்டான பூர்ணிமா வந்து பார்த்திங்கன்னா வந்து சோஷியல் மீடியாவில் வந்து அஹ், ஒரு விஷயம் வந்து நேற்று ஒரு அவங்க ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு முக்கியமான ஒரு வேண்டுகோளை வந்து வச்சுருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த சீசன் முடிஞ்சதுலேருந்தே வந்து நிறைய நெகட்டிவான விஷயங்கள் வந்து கண்டினியூவாக எந்த போஸ்ட் போட்டாலும் வந்து கீழே நெகட்டிவாக கமெண்ட்ஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு போயிட்டு இருந்தனால வந்து இப்போ இந்த ஒரு விஷயத்த வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஹைலைட்டாக வந்து ஒரு செப்பரேட்டாக ஒரு போஸ்ட் போட்டே வந்து ஒரு வேண்டுகோள் மாதிரி வந்து வச்சுருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டியர் மேடம்ஸ் அண்ட் சார்ஸ், நான் வந்து கம்ப்ளீட்டாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறேன் நீங்கள் என் மேலே எவ்வளோ லவ் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் நான் உங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா வந்து யாரையும் வந்து மார்க் பண்ணுற மாதிரி ஒரு ட்வீட்ஸ் போடுறதோ, இல்லைனா வந்து ஒரு ஃபன்னியான ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணுறதோ, இல்லைனா அபியூசிவான ஒரு கமெண்ட்ஸ் வந்து பாஸ் பண்ணுறதோ வந்து இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதுவும் என்னோடய பிக்சர் யூஸ் பண்ணி, நீங்கள் என்னோடய வீடியோஸ் யூஸ் பண்ணி நீங்கள் மற்றவங்கள வந்து இந்த மாதிரி ஹர்ட் பண்ணுறது அப்படிங்கிறது நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நான் கண்டிப்பாக வந்து நான் பிலீவ் பண்ணுறேன். ஸோ என்ன நீங்கள் என்ன சப்போர்ட் பண்ணுற பீப்புள் வந்து அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பட் இது வந்து உண்மையிலே வந்து not okay. இந்த மாதிரி வந்து கண்டினியூவாக வந்து அஹ், ஒருத்தர் மேலே அன்பு காட்டுறதுக்காக இன்னொருத்தரை வந்து புட் டவுன் பண்ணுறது, புல் டவுன் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நான் ஏற்றுக்கவே மாட்டேன். எல்லார் மேலேயும் வந்து லவ் காமிங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இதை இனிமேல் பண்ண வேண்டாம், ப்ளீஸ் இதை மட்டும் எனக்காக பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா கடைசியாக ஒரு ஹேஷ்டேக் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, the game was not over, அதாவது game was over long back அப்படிங்கிற மாதிரி, ஆல்ரெடி கேம் எப்போவும் வந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது போட்ட உடனே வந்து நிறைய ரெஸ்பான்ஸ் அவங்களுக்கு வந்திருக்கும் போல். அதுக்கப்புறமா ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா எல்லாருக்கும் thank பண்ணியிருந்தாங்க. ஸோ யாரெல்லாம் வந்து அதை பண்ணியிருந்தாங்களோ அவங்க எல்லாருமே டெலீட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து அதை டெலீட் பண்ண அதுக்கு உண்மையிலே thank பண்ணுறேன், ஹியூஜ் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டு பீஸ் அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமா வந்து ஷேர் பண்ணிக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பூர்ணிமா வந்து ஷேர் பண்ண ஒரு விஷயங்கள். ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.